Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள். இன்று முழு நாளுமே பிரதமை திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்தயோகமும் உள்ளது. இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. யார் விஷயத்திலையும் தலையிடாதீங்க, யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. வேலையில் கவனம் தேவை. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த டாஸ்க் பண்ணாலும் சரி, இன்னைக்கு கொஞ்சம் கவனமாகவே அந்த டாஸ்கெல்லாம் பண்ணுறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். வியாபாரத்திலே சில தடைகள்லாம் வரும். அதையும் மீறி உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் கொண்டு போவீங்க. அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில மன கவலைகள், மன உளைச்சல்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். இன்று பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. ஜாபை பொறுத்தவரையில் ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் சமாளித்து ஜெயித்து காட்டுவீர்கள். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்மந்தப்பட்ட பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு திடீர் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
ரிஷபராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அப்பா, இவ்வளோ நாளாக இழுபறியாத ஒரு விஷயம் இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அதை நினச்சி சந்தோஷப்படணும். முக்கியமான கிரகங்களெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இப்போ இருக்குது. அதனால் புது முயற்சிகள்லாம் நல்லபடியாக நடக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சுப்பீரியராக இருக்கிறவரோடையோ இல்லை மேனேஜராக இருக்கிறவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கங்க. பெண்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். மாணவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். மற்றவங்களால் உங்களுக்கு கோபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொது இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விவசாயிகளுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். அது வேலையிலையா இருக்கும், இல்லைன்னா படிப்புலையா இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். குழந்தைகள், பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு அனுகூலமான நாள். குறிப்பாக ஹெல்த் செக்டாரில் இருக்கிறவங்க, டாக்டராக, நர்ஸாக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. இன்று பிஸ்னஸை பொறுத்தவரையில் ட்ரெஸ்ஸஸ், அதாவது டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களை காப்பாற்றும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்கிறது நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வேறு மாநிலத்தில் அல்லது வேறு ஊரில் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது சம்மந்தமான அட்மிஷனோ இல்லை விசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். கோர்ட் கேஸ், வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சிலருக்கு அனுகூலமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளிலே பிஸ்னஸை பொறுத்தவரையில் க்ரோசரி பிஸ்னஸ் செய்பவர்கள், மளிகை கடை, பலசர கடை வைத்திருக்கிறவங்க, நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் இந்த நாளிலே குறிப்பாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்பவர்கள், அதே மாதிரி பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னி ராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வரன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி சில பேருக்கு வந்து சேரும். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சில முயற்சியெல்லாம் எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சிகளில் சில தடைகள், தாமதங்கள்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் நீங்கி அந்த முயற்சியெல்லாம் நல்லபடியாக முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த நாளில் வந்து ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பெண்களுக்கு வந்து ஆரோக்கியம் மேம்படும். கழுத்து வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் தர்ற மாதிரி நல்ல செய்திகள் வந்து சேரும். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் ஹெல்த் விஷயத்தில். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி எடுத்தீங்கன்னா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எப்போவுமே அதிர்ஷ்டத்தை யோகத்தை நம்பி இருக்க முடியாது. முயற்சி இல்லாமல் யோகமோ அதிர்ஷ்டமோ வராது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு அது சம்மந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ள நாளாக இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கிறவர்கள், குறிப்பாக மரீன் இன்ஜினியரிங், மரீன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறை, மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். சில விஷயங்கள் குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல நியூஸ் வந்து சேரும். ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக, ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியராக, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். நல்ல ஒரு டூர்லாம் பிளான் பண்ணியிருப்பீங்க, அது சம்மந்தமான விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அற்புதமான நாள். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய பழைய நண்பர்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும் நாள். சில முயற்சியை வந்து நீங்கள் கூடுதலாக பண்ண வேண்டியிருக்கும். குறிப்பாக கவர்மெண்ட், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட, அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி தேவைப்படும். அதே மாதிரி பொது வாழ்வில் இருப்ப இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் சில பேருக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸில் நல்ல ஒரு அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சினிமா, சின்னத்திரையில் பணியாற்றுபவர்கள், நாடக கலைஞர்களாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸில் வந்து புது முயற்சி எடுப்பீங்க. புது ப்ராடக்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளியூரில் இருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். மகர ராசியை பொறுத்தவரையில் பொதுவாக இப்போ வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி சனீஸ்வர பகவான் மாறினதுக்கப்புறம் சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக கல்யாணம் விஷயங்கள், விவாகம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல செய்திகள் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மேரேஜ் ஹால், வெட்டிங் ஹால் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி மினி ஹால் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சில புது முயற்சியிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். ஜாபை பொறுத்தவரையில் சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா இந்த மாதிரி துறைகளில் பணியாற்றுபவர்கள், இயற்கை மருத்துவம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலையின் பொழுது கூடுதல் முயற்சி தேவைப்படும். அதாவது வந்து உங்கள் டார்கெட்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக நல்ல நியூஸ் எல்லாம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும், முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். எஃப்எம்சிஜி ஹோல்சேல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பொதுவாக ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், பிபிஓ, கால் சென்டர், கேபிஓ, அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு சில நல்ல தீர்வெல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மீன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகள்லாம் கவனமாக இருக்கணும். யாரையும் கோபமாக பேசுகிறாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான விஷயங்களில், டிரான்சாக்ஷன்ஸ் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி credit card, debit card, U P I transaction இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருக்கிறவங்களுக்கு, லா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. புது முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு ஃபுட் பாய்சன் இல்லது சாப்பாட்டில் ஒத்துக்காமல் இருக்கிறது, அலர்ஜி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.